மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியிலே மக்கள் தொலைக்காட்சியில் சந்திப்பதை நான் பெருமையாக கருதுகிறேன். கண்ணகி கோவலன் இறந்து கிடக்கிற இடத்திற்கு சென்று அவன் உடலை தழுவிய போது மீண்டும் எழுந்த கோவலன் கண்ணகியினுடைய கண்ணீரை துடைத்துவிட்டு, நீ இந்த உலகத்திலே மீண்டும் வாழ வேண்டும், இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு மறுபடியும் தன் கண்களை மூடி தன்னுடைய வாழ்வை முடித்து கொண்ட செய்தியினை நேற்றைய தினம் நிறைவாக பார்த்தோம். அதற்கு பிறகு எழுந்த கணவன் தன்னோடு வர முடியாமல் போய்விட்டதே, தன்னோடு மீண்டும் சேர்ந்து வாழ முடியாமல் போய்விட்டதே, இம்மை பயனெல்லாம் தனக்கு நின்று விட்டதே என்றெல்லாம் கவலையுற்ற கண்ணகி, நிச்சயமாக நான் என் கணவனை தேடி அடைவேன், கணவன் இருக்கும் இடம் தேடி நான் அவனோடு, என் கணவனோடு சேர்ந்து வாழ்வேன், சேர்ந்து அடைவேன், ஒன்றாகச் சேர்வோம். ஆனாலும் கூட குற்றம் புரிந்த மன்னனை சந்தித்து எப்படி தவறான தீர்ப்பழைத்தான், தீர்ப்பினை எவ்வாறு முறைகேடற்ற முறையிலே வழங்கினான் என்பதனை கேட்டு என் கணவன் கள்வன் அல்லன் என்ற செய்தியினை இந்த உலகத்திற்கு பறைசாற்றி விட்டுத்தான் என்னுடைய பணியை முடித்துக் கொண்டுதான் நான் அதற்கு பிறகு கோவலனோடு சேர்வேன் என்று சூளுரைத்தாள். எழுந்து நின்றாள். துடைக்க முடியாத அளவிற்கு ஆற்றுப்பெருக்கை போல சுரக்கிற கண்ணீரை துடைத்து மாள முடியுமோ என்ற நிலையிலே கண்களில் இருந்து வடிகிற கண்ணீரை பொருட்படுத்தாமல் தான் கண்ட கனவு பலித்து விட்டதே, கணவனுக்கு இப்படி ஒரு அவலம் நிகழ்ந்து விட்டதே என்று தான் கண்ட கனவையும் நினைத்து பார்க்கிறான். சிலப்பதிகாரத்திலே கனவுகள், மூன்று கனவுகள் பெரிதாக சொல்லப்படுகின்றன. கண்ணகி கண்ட கனவு, அதற்கு பிறகு கோவலன் கண்ட கனவு, மதுரை மாநகர கோப்பெருந்தேவி கண்ட கனவு என்று மூன்று கனவுகள் முக்கியத்துவம் வாய்ந்த கனவாக சிலப்பதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். கண்ணகி இப்பொழுது நினைத்து பார்க்கிறாள், தான் கண்ட கனவை தேவந்தியிடம் அன்றைக்கு சொன்னோமே, அது போலவே இன்றைக்கு நிகழ்ந்து விட்டதே, இப்பொழுது கோவலனும் மீண்டும் உயிர்த்து எழுந்து விட்டு நீ இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு சென்றிருக்கிறானே, அப்படி கோவலன் சென்றதனுடைய நோக்கம் நமக்கு இன்னும் பொறுப்புகள் இருக்கிறதே, அந்த பொறுப்புகளை முடித்து விட்டுத்தான் நாம் கோவலனை சந்திக்க வேண்டும் என்ற ஒரு வெறியோடும் கொள்கை பிடிப்போடும் கண்ணகியினுடைய செயல்பாடு இப்பொழுது தொடங்க ஆரம்பிக்கிறது.
இளங்கோவடிகள் சொல்லுகின்றார், தீவேந்தன் தனை கண்டு இத்திறம் கேட்பல் யான் என்றாள், என்றாள் எழுந்தாள் இடர் உற்ற தீக்கணா நின்றாள் நினைந்தாள் நெடுங்கயற்கண் நீர் சோர நின்றாள் நினைந்தாள் நெடுங்கயற்கண் நீர் துடையாச் சென்றாள் அரசன் செழுங்கோயில் வாயில் முன் என்று கண்ணகியினுடைய நிலையை இளங்கோவடிகள் நமக்கு சொல்லி அற்புதம் செய்கின்றார். கண்ணகியினுடைய நிலை எப்படி இருந்தது என்பதனை நமக்கு தெளிவுபட விளக்குகின்றார் அடிகள். கனவு பலித்து நாம் இருக்க வேண்டும் என்று கோவலன் சொன்னதையும் நினைத்து மன்னனிடம் வாதிட முடிவு செய்கின்றாள். இளங்கோவடிகளினுடைய ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு உயிர்ப்பு வாய்ந்த வார்த்தையாகவே காப்பியத்தில் படைத்திருக்கின்றார். அது பாத்திரங்களின் வாயிலாக சொல்வதிலும் சரி, கவிஞரின் புலவரின் அடிகளின் கூற்றாக இருந்தாலும் சரி, சொற்சித்திரம் மிக அற்புத சித்திரமாகவே படைக்கப்பெற்றிருக்கிறது. காய்சினம் தணிந்து அன்றி கணவனை கைகூடேன் என்று கண்ணகி சொன்னதாக இளங்கோவடிகள் சொல்லுகின்றார். கண்ணகியினுடைய நிலையை கண்ணுக்கு முன்னால் கொண்டு வந்து கற்பனை செய்தோம் என்று சொன்னால் நம்முடைய நெஞ்சமே கலங்குகிறது. கண்களிலே ஆறு போல் ஊற்றெடுக்கக்கூடிய கண்ணீர், துடைக்க முடியாத கண்ணீர், கண்களிலே கொதி நீராக உற்பத்தி ஆகிற கண்ணீர், ஆவி பறக்க வருகிற கண்ணீராக கண்ணகி நிற்கிறாள். அவளுடைய கண்கள் இப்பொழுது செம்மை படர்ந்திருக்கிறது, சிவப்பேறி இருக்கிறது. செம்மை படர்ந்த கண்கள், விரிந்த தாழ் குழல், வெதும்பும் உள்ளம், கையிலே ஒரு தனி சிலம்பு. ஏற்கனவே ஒரு சிலம்பை கோவலன் வாயிலாக இழந்துவிட்டு, கோவலனையும் இழந்துவிட்டு, இன்னொரு சிலம்பு எஞ்சி இருக்கிற இன்னொரு ஒரு தனி சிலம்பை கையில் ஏந்திய வண்ணம் கற்பு கனலாக மரம் ஒருக்க வந்த கொற்றவையைப் போல அவளுடைய தோற்றம் இருந்ததாக நாம் பார்க்கிறோம். அப்படி ஒரு தோற்றத்தோடு தான் கண்ணகி மதுரை மாநகரத்து அரண்மனை வாயில் முன் போய் தோன்றியிருக்கிறாள். அந்த தோற்றத்தையும் இளங்கோவடிகள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். காவி உகு நீரும் கையில் தனிச்சிலம்பும், காவி உகு நீரும் கையில் தனிச்சிலம்பும் ஆவி குடி போன அவ்வடிவம் என்று இளங்கோவடிகள் அந்த தோற்றத்தை வாயிற்காவலன் பார்ப்பது போல படைத்து காட்டுகின்றார். இந்த வடிவத்தை கண்ட வாயிற்காவலன், ஒரு கொற்றவை தெய்வம்தான் நம் முன் தோன்றி இருக்கிறதோ, ஒரு பெண் தெய்வம், ஒரு பெண் அணங்குதான் இந்த வாயிற்காவலுக்கு முன்னால் எனக்கு முன்னால் வந்து தோன்றி இருக்கிறதோ என்று ஒரு நிமிடம் வாயிற்காவலனே நடுங்கி விடுகிறான், திகைத்து போயிருக்கிறான். வாயிற்காவலனை பார்த்து கண்ணகி கடுமையான கோபத்தோடு பேசுகிறாள். கண்ணகி கடுமையான கோபத்தோடு வாயிற்காவலனை என்ன பேசினாள்? வாயிற்காவலன் ஏதேனும் பதில் சொன்னானா? அதற்கு பின்னால் என்ன நிகழ்வுகள் நிகழ்ந்தன என்பதனை பற்றி நாளையிலிருந்து நாம் பார்க்க இருக்கிறோம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். பாகை கண்ணதாசன்.